கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வானாபுரம் பகண்டை கூட்டுச்சாலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து சுமார் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வசதிகளுடன் கூடிய பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டு வருகிறது. கடந்த மாதம் 25ஆம் தேதி திடீரென நிழற்குடையின் மேற்பகுதியில் உள்ள கைப்பிடி சுவர் திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் பல்வேறு தொலைக்காட்சிகளில் செய்தி வெளியான நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ரிஷிவந்தியம் தொகுதியில் பல்வேறு திட்டப்பணிகளில் முறைகேடு நடைபெறுவதாகவும் இந்த சம்பவத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட அதிமுக செயலாளர் குமரகுரு தலைமையில் சுமார் 5000க்கும் மேற்பட்டோர் ரிஷிவந்தியம் தொகுதியில் நடைபெறும் முறைகேடுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 67 பேரை கள்ளச்சாராயம் குடிக்க வைத்து கொலை செய்ததுதான் திமுகவின் சாதனை எனவும் திமுகவினர் செய்யும் பணிகளில் முறைகேடுக்கு துணை போகும் அதிகாரிகளை வெளுத்து வாங்கினார். மேலும் பல்வேறு துறைகளில் கட்டப்படும் கட்டுமான பணிகள் தரமற்ற முறையில் இருப்பதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டிய கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் அரசு அதிகாரிகளின் துணையோடு திமுகவினர் அராஜகம் செய்து வருவதாகவும் அரசு கட்டிடப் பணிகளில் கலெக்டர் முதல் திமுக கடைசியில் தொண்டன் வரையில் கமிஷன் கலெக்ஷன் என நடைபெற்று வருவதாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திமுக அரசு பொதுமக்களுக்கு நலம் சார்ந்த எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை எனவும் அவர் பேசினார். மேலும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் மத்திய அரசு வழங்கிய நிதியை திமுக அரசு அபகரித்து விட்டதாகவும் மக்கள் பணத்தை அவர்களே ஆட்டையை போட்டு விட்டதாகவும் என பேசினார். இதனால் அங்கு சிறிது நேரம் நகைச்சுவை ஏற்பட்டது.
தயவு கூர்ந்து ஆட்சியாளர் அடிபணியாதீங்க. அடிபணிஞ்சு நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். நாளைய தினம் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அண்ணன் சொல்ல இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. அண்ணா திமுக ஆட்சி வரும், கட்டாயம் வரும். எல்லாத்தையும் மெஷர்மெண்ட் எடுப்போம், எல்லா பணிகளும் ஆய்வு செய்வோம். யார் யார் அதற்கு உடந்தையாக இருந்தாங்களோ அதை எல்லாத்துக்கும் நாங்கள் தக்க பாரம் கொட்டி நடவடிக்கை எடுப்போம் என்பதை இங்கே இந்த மாநாடு ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம்.